தண்ட மேல ஓசை கேட்டு தன்னை மறந்து வரானடா, வங்க கடலும் கொந்தளிக்க முக்குளிச்சு வரானடா. சண்டி பூத பேய்கள் எல்லாம் மண்டி போட்டு வணங்கி நிக்க வெட்டருவா சொல்லட்டிக்கிட்டு கருப்பசாமி வரானடா.
Krishnagiri gugai kaliamman ஆலயத்துல வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க எத்தனையோ பிள்ளைங்களுக்கு இந்த மண்ணை மெரிச்சு எத்தனையோ பிள்ளைங்களுக்கு கேட்ட வரத்தெல்லாம் தரக்கூடிய தாயா இருந்து இந்த மண்ணில் ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து 3 அமாவாசை இந்த மண்ணை மிதிச்சு வந்தாங்கன்னாவே அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை நடத்தி எத்தனையோ பிள்ளைங்க வந்து ஆடு வெட்டி அன்னதானமெல்லாம் சிறப்பான பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தாக்க குகைக்காளி கருப்பன்ற அளவுக்கு பார்த்தாக்க இன்னைக்கு சக்தி வாய்ந்ததா மிக சிறப்பான அளவு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவங்க என்ன வேண்டிக்கிறாங்களோ அத்தனையும் ஒரு காவல் தெய்வமா போய் இருந்து, இது வந்து பார்த்தாக்க ஒசூர்லேருந்து என்னோட பிள்ளைங்க வந்து தான் இது உருவாக்குனாங்க. அதே போல இது வந்து பார்த்தாக்க ஒசூர்லேருந்து என்னோட பிள்ளைங்க வந்து கோலாகலமா மாசம் மாசம் அவருக்கு என்ன அலங்காரம் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி படையிலெல்லாம் போட்டு ஓஹோன்னு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்றது சொல்ல முடியாது. அந்த வார்த்தை நான் தவிர்க்கிறேன். என்னுடைய பிள்ளைங்க குகைக்காளி அம்மனுடைய பிள்ளைங்க இந்த மண்ணில் வந்து எல்லாமே வழி நடத்தி எத்தனையோ தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து இன்னைக்கு எவ்வளோ அற்புதத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதை போலதான் இன்னைக்கு வந்து பார்த்தாக்க என்னுடைய பிள்ளையும் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்து காவிரிப்பட்டினன்ற ஒரு ஊர்ல இருந்து என் பிள்ளை வந்துட்டு இருக்குது. எத்தனையோ பிரச்சனை சந்திச்சிச்சு, சொல்ல முடியாத அளவுக்கு, வார்த்தையால சொல்ல முடியாது, சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனை கஷ்டம் தாங்க முடியாத சூழ்நிலை. இன்னைக்கு இந்த மண்ணில் வந்த பிற்பாடு அவங்க ஒவ்வொன்றா வேண்டுதல் வச்சாங்க. இன்னைக்கு அந்த வேண்டுதல் வச்சு நான் பொழைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழிகாட்டு அம்மா அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட வேண்டிக்கினாங்க. அவங்களுக்கு அம்மா சொன்னா, 3 அமாவாசை இந்த மண்ணை மெரிச்சு வந்தா உனக்கு அம்சமான வழி நான் நடத்தி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அம்மனுடைய வாக்கு வேத வாக்கா எடுத்து இந்த மண்ணை மெரிச்சு வந்ததுனால இன்னைக்கு அதே பிரகாரம் என் புள்ள வந்து இந்த அம்மாலாண்ட வந்த பின்னால வண்டி எடுத்து ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லி என் புள்ள வந்து எடுத்திருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னால் சொல்ல வார்த்தை இல்லை. இருந்தாலும் அம்மாளுடைய புகழ் என்ன, இந்த மண்ணு மெரிச்சதுனால அவங்க என்னென்ன பிரச்சனை தீர்வடைஞ்சுன்றது அவங்க மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வணக்கம்.
வணக்கங்க. நான் காவிரி ஊருலேருந்து இங்கே வந்திருக்கேன்.
ஆரம்பத்தில் எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்போ அது மாதிரி இல்லாமல் ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தேன். அதுமாதிரி கடன் பிரச்சனை, குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, இது மாதிரி சொல்ல முடியாது, அடுக்கிட்டே போகலாம். இது மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. அப்புறமா அம்மாவோட விஷயம் தெரிஞ்சு இங்கே மண் வந்தேன். இங்கே மற்றவங்க சொல்கிறத வச்சு ஆரம்பத்தில் எனக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் இங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயம் வந்துட்டு போனால் ஒரு மாற்றம் நடக்கிறது, இது மாதிரி சொந்த அனுபவத்தில் நானும் அப்புறமா முக்கியத்துவம் கொடுத்து இங்கே வந்து தான் பார்ப்போமே, எங்கெங்கே போயிருக்கேன் இங்கே வந்து தான் பார்ப்போமேன்னு படிப்படியாக அவன் இவங்க சொன்ன மாதிரி அமாவாசை அமாவாசை வருது, அந்த மாதிரி மனசுக்கு நிம்மதியாக நிம்மதி தேவைப்பெல்லாம் வருது. அது மாதிரி வந்து வந்து எனக்கு நல்ல வேலை வாய்ப்பும் அமைஞ்சு வந்தது. கடன் பிரச்சனை அப்படியே என்ன சொல்கிறது, படிப்படியாக நிவர்த்தி ஆகி இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்குது. அது மாதிரி வியாபாரம் மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் எலக்ட்ரிஷியன் தொழிலும் அமைஞ்சு மேன்மேலும் படிப்படியாக நம்மளை முன்னேற்ற பாதைக்கு வழி வகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சன்னதியில் வந்து வேணா நீங்கள் கருப்புசாமி அம்மாவும் சரி, எல்லை அம்மாவும் சரி, கொகை காளியம்மாவும் சரி, அனைத்து தெய்வங்களும் இங்கே வந்தால் அவங்கவுங்களே அனுபவித்து, ஏன்னா நான் சொல்கிறது மட்டும் இல்லை, நீங்களே வந்து இந்த மண்ணை மிதிச்சுட்டு போங்க, அப்போவே உங்களுக்கே புரியும். வெறும் நான் சொல்கிறதுக்காக மட்டும் நீங்கள் நம்ம வேணாம், நீங்கள் ஒரு தடவை இந்த மண்ணுக்கு வந்து திரும்பி போங்க, அப்போ உங்களுக்கு நீங்களே உணர்வீங்க. படிப்பு
என்ன சொல்றாங்கன்னா, இந்த மண்ணை மெரிச்சு நான் ஒவ்வொரு பலனை அடைஞ்சிருக்கிறேன். எத்தனையோ மாற்றங்களை வந்து இந்த மண்ணில் வந்த பிற்பாடு எனக்கு பல விஷயங்கள் வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி குழப்பத்துல எத்தனையோ பிரச்சனை இருந்துச்சு. இந்த மண்ணை மெரிச்சு இந்த தாயிடம் வந்ததுனால இன்னைக்கு ஆணும் பொண்ணோட குழந்தை குட்டியோட நீர்க்க சுமங்கலியா வாழக்கூடிய வாய்ப்பு இந்த அம்மா கொடுத்தாங்க. அதே பிரகாரம் தீராத கடன் பிரச்சனை, சொல்ல முடியாத கடன் பிரச்சனை இருந்துச்சு. இன்னைக்கு இந்த அம்மாலாண்டு வந்ததுனால என்னுடைய கடனெல்லாம் தீர்ந்து எனக்கு வேலை வாய்ப்பே இல்லாம பல நாளா நான் படாத கஷ்டத்துல அனுபவிச்சிருந்தேன்.
சூசைடு அளவு கூட.
ஆனா இந்த அம்மா மண்ணை மெரிச்சதுனால எவ்வளவோ எனக்கு படிப்படியா நான் சொல்லிட்டு போகலாம், அந்த அளவுக்கு எனக்கு அம்மா நல்லது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த குகைக்காளி அம்மனை வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பாங்கன்றது இதன் மூலியமா தெளிப்படுத்துறேன். நன்றி.